சட்டி புட்டி கழுவுனுங்க, சாப்பாடு தான் ஆக்கணுங்க. கோயிலுக்கு போன புள்ள என்ன தானும் வரலிங்க. என்னதான் ஆச்சு என்ன எனக்கு தானும் தெரியலையே. என் புருஷன் வந்து விடுவான் குடிச்சு புட்டு வெறியல தான் என்ன போட்டு அடிப்பான். நானு எங்க ஓடுவேன்? என் பிள்ளைய இந்த ஜனத்துல நான் எங்க தேடுவேன்? துரத்தி துரத்தி என்ன அடிக்கிறாங்க ஊருக்குள்ள, துரத்தி துரத்தி என்ன அடிக்கிறாங்க ஊருக்குள்ள. தேடி தேடி நானும் பார்த்தேன் தெம்படவே இல்லை. நானு என் பிள்ளைய எங்க தேடுவேன்? நானே யாரு கிட்ட போய் தான் கேட்பேன். மாமியா மாமனாரு கூட தாங்க இருக்கிறாங்க. அப்புள்ளதான் பவக்குள்ள அவங்களுக்கும் தெரியுமங்க. இருந்தாலும் என் புருஷனை என்ன காட்டி அடிக்கிறாங்க. வலிதானும் தாங்க முடியல, அதனால நானும் விடிய விடிய தூங்க முடியல. அந்த வலியதானும் தாங்க முடியல, நானும் இப்போ விடிய விடிய தூங்க முடியல. புள்ளையும் வீடு வந்து சேர்ந்து புட்டா பாத்துக்குங்க. புருஷன் என்ன சொல்றான் தெரியுமா? ஏ பாப்பா அப்பயே சொல்ல கூடாது எனக்கு. ஏ மவராசா அப்பயே என்ன வந்துட்டு சொன்னேன்டா அருகட்டவனே, நீ கேட்கல சரியா? புள்ள கோயிலுக்கு போய்தான்னு சொன்ன, நீ கேட்கல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆ இப்ப அடிச்ச எனக்கு வீங்கி போச்சு உடம்பு. ஆ இப்ப யார் செலவு படுத்த? நீ தானே அடிச்ச, நீ தான் செலவு பண்ண. இப்ப நீ பண்ணிக்கியா? உன்னை கூட இருக்கத்தோட நான் ஒரு பசுமாடு இழுத்துட்டு போலான்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். என்னால முடியலையே உன் கூட வாயத்துக்கு.